அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நான்காம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து பாடம் ஐந்து விடியும் வேலை இந்த பாடத்தை தான் பார்க்க போறோம். காலை வேளை சிலு சிலுவென்று காற்று வீசியது. அமுதன் வந்து பள்ளிக்கு புறப்பட்டான். வழியில வந்து உயர்ந்து வளர்ந்த மரங்கள் இருந்தன. அவற்றின் கிளைகள் வந்து காற்றில் அசைந்தன. அது வந்து அவனை வரவேற்பது போல இருந்ததுதான். பச்சை பசல் என்றிருந்த வயல்களை எல்லாம் அவன் பார்த்தான். வெள்ளை வெளியேற என்ற கொக்குகள் சிறகடித்து உயர பறந்து கொண்டிருந்தது. தொலைவில் உயர்ந்தோங்கிய மலைகள் தெரிந்தன. அவை பச்சை பட்டாடை உடுத்தியது போல காட்சியளித்தது. புற்களின் மேல் பனித்துளிகள் முத்துக்கள் போன்றிருந்தன. பூச்செடிகளில் வண்ண வண்ண பூக்கள் மலர்ந்திருந்தன. பூக்களில் உள்ள தேனை எடுப்பதற்கு வண்ணத்து பூச்சிகள் வட்டமிட்டன. அவற்றை பார்ப்பதற்கு பூக்கள் அசைவது போல் இருந்ததா. இவற்றை பார்த்து மகிழ்ந்தான் அமுதன். அப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான். அவன் ஆசையா வளர்த்த செல்ல நாய்க்குட்டி குரைத்து கொண்டே அருகில் ஓடி வந்தது. அதன் மேல் அதனை வந்து மென்மையான உடலை வந்து அன்புடன் வருடி கொடுத்தான். மாலை நான் வந்து விடுவேன், வந்ததும் விளையாடலாம், இப்போது வீட்டிற்கு செல் என்றான். புரிந்தது போல் தலையாட்டியது நாய்க்குட்டி. அதற்கு கையை சேர்த்து விடை பெற்றான் அமுதன். இதுதான் இந்த படக்கதை. இங்க கீழே வந்து அறிந்து கொள்வோம்னு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இரண்டு சொற்கள் வந்து ஒரே கருத்தை வலுப்படுத்துவது வந்து நேரிணை சொற்கள். அதே இரண்டு சொற்கள் எதிரெதிர் கருத்தை வலுப்படுத்துறதுன்னா அது வந்து எதிரிணை சொற்கள். நேரிணை சொற்கள் அப்படின்னா சீரும் சிறப்புமாக, ஓங்கி உயர்ந்த, பேரும் புகழும். இது வந்து ஒரே கருத்து தான் சொல்லுது ரெண்டு சொற்களுமே. அப்ப இது வந்து நேரிணை சொற்கள். இங்க இரவு பகல் வேறு வேறு கருத்து, இரவு ஒண்ணு பகல் ஒண்ணு, எதிர் எதிரா இருக்கு, எதிர்ச்சொல் மாதிரி இருக்கு. மேடு பள்ளம், உயர்வு தாழ்வு. அப்ப இது வந்து எதிரிணை சொற்கள். இது வந்து இங்க அறிந்து கொள்வோம்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்க சிந்திக்கலாமா? படத்தில் உள்ள இடங்களுள் நீ எங்கு செல்ல விரும்புகிறாய், ஏன்? இப்ப இந்த இரண்டு இடத்துல நீ எந்த இடத்துக்கு போவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல நம்ம எங்க போவோம்? இந்த இடத்துக்கு தான் போவோம். ஏன்னா இந்த இடம் தான் வந்து நல்லா சுத்தமா இருக்கு. அப்ப இங்க போறதுக்கு தான் நம்ம விரும்புவோம். இங்க வந்து சுத்தமே இல்லாம இருக்கு. அப்ப இந்த இடம் நம்ம போக நம்ம இதை வந்து விரும்ப மாட்டோம். அடுத்தது வந்து படிப்போம் சிந்திப்போம். விடையை வந்து சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? கீழ்காண்பனவற்றுள் உள்ள வருணனை சொல் எது? வருணனை சொல் வந்து பச்சை பசேலென அப்படின்றதான் வருணனை சொல். உடுத்திய இந்த சொல்லுடைய பொருள் வந்து அணிந்த. தொலைவில் இதனுடைய எதிர்ச்சொல் வந்து அருகில். பனித்துளி இது வந்து பிரிச்சு எழுதுனா பனி கூட்டல் துளி. உயர்ந்து ஓங்கிய இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுத கிடைப்பது வந்து உயர்ந்து ஓங்கிய. உயர்ந்து ஓங்கிய அப்படின்ற வார்த்தை தான் சேர்த்து எழுத கிடைக்குது. அடுத்தது வந்து வினாக்களுக்கு விடையளிக்க. மலைகள் வந்து எவ்வாறு காட்சி அளித்தன? மலைகள் வந்து எப்படி இருந்ததுன்னா மலைகள் உயர்ந்தோங்கி இருந்தது. அடுத்தது இரண்டாவது கேள்வி, அமுதன் பள்ளி செல்லும் வழியில் எவற்றையெல்லாம் பார்த்து மகிழ்ந்தான்? உயர்ந்த மரங்கள், பச்சை பசேல் என்ற வயல்கள், வெள்ளை வெளையர் என்ற கொக்குகள், உயர்ந்தோங்கிய மலைகள், புற்களின் மேல் பனித்துளிகள், வண்ண வண்ண பூக்கள், வண்ணத்து பூச்சிகள் ஆகியவற்றை பார்த்து மகிழ்ந்தான் அமுதன். அடுத்து இங்க வருணனை தொடரை வந்து பொருத்துறோம். சிலு சிலு வென்ற, சிலு சிலு வென்ற அப்படின்றது வந்து காற்று, உயர்ந்தோங்கிய மலைகள், வெள்ளை வெளையர் என்ற கொக்குகள், பச்சை பசேல் என்ற அது வந்து வயல்கள், முத்து போன்ற பனித்துளி. அடுத்து வந்து இந்த உரையை படிச்சுட்டு வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். தன் தாத்தாவுக்கு உணவு எடுத்துக்கொண்டு வயலுக்கு சென்றான் இளமாறன். மாமரத்தில் இருந்த கிளிகள் கீச் கீச் என்று குரல் எழுப்பி அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. அருகில் இருந்த வைக்கோல் போரின் மீது சேவல் ஒன்று மெதுவாக நடைபயின்று கொண்டிருந்தது. தோட்டத்தில் துள்ளி குதித்துக் கொண்டிருந்த கன்றை கண்டு பசு மா என குரல் எழுப்பியது. வழியெங்கும் பூத்திருந்த அழகிய பூக்கள் அவனை பார்த்து சிரிப்பதை போலிருந்தன. தன் கைகளால் அவற்றை மெல்ல வருடியபடியே சென்றான் இளமாறன். அந்த பூந்தோட்டத்தை தாண்டியதும் வயலில் தலைகுனிந்து நிற்கும் நெல்மணிகளை கண்டான். கால்வாயில் பள்ளம் பார்த்து பாய்ந்து ஓடும் தண்ணீரில் தன் கால்களை நனைத்தும் கைகளால் அலைந்தும் விளையாடினான். தாத்தா பசியோடு இருப்பார் என்பது நினைவுக்கு வந்தது. விரைந்து சென்றான். தாத்தாவிடம் தான் கொண்டு வந்த உணவை அளித்தான். மரநிழலில் அமர்ந்து இருவரும் உண்டனர். வழியில் தான் கண்டவற்றை தாத்தாவிடம் சொல்லி மகிழ்ந்தான் இளமாறன். இப்ப வினாக்கள். இளமாறன் யாருக்கு உணவு எடுத்துச் சென்றான்? என்னுடைய பதில் வந்து இளமாறன் தன் தாத்தாவிற்கு உணவு எடுத்துச் சென்றான். இரண்டாவது கேள்வி, சேவல் என்ன செய்து கொண்டிருந்தது? இதனுடைய விடை, சேவல் வைக்கோல் போரின் மீது மெதுவாக நடைபயின்று கொண்டிருந்தது. அடுத்தது மூன்றாவது, பூந்தோட்டம்ன்ற வார்த்தையை வந்து நம்ம பிரிச்சு எழுதுனா பூ கூட்டல் தோட்டம். நான்காவது கேள்வி, பத்தியில் இடம்பெற்ற வருணனை சொற்களை எடுத்து எழுத சொல்றாங்க. அது வந்து துள்ளி குதித்து கொண்டிருந்த கன்று, அழகிய பூக்கள், தலை குனிந்து நிற்கும் நெல்மணிகள், பள்ளம் பார்த்து ஓடும் தண்ணீர், இதெல்லாம் தான் வந்து அந்த வர்ணனை சொற்கள். ஐந்தாவது கேள்வி, அளித்தான் இச்சொல்லுக்கு பொருந்தாத சொல் வந்து எடுத்தான் அப்படின்றது தான். அடுத்தது வந்து படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. முத்துகள், நாய்க்குட்டி, அசைந்தன, வரவேற்பது, பனித்துளிகள், பூச்செடிகளில் காலை வேளை, சிலுசிலுவென்று உயர்ந்தோங்கிய தலையாட்டியது, பச்சை பசேல் என்று பச்சை பட்டாடை, வனத்து பூச்சிகள், குரைத்து கொண்டே வெள்ளை வெளிர் என்ற இந்த வார்த்தைகளை நம்ம சொல்ல கேட்டு எழுதுறோம். அடுத்து பொருத்தமான நிறுத்த குறியிட்டு எழுதணும். சிலுசிலுவென்று காற்று வீசியது, இது வந்து கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி. தொலைவில் உயர்ந்தோங்கிய மலைகள் தெரிந்தன, இதுவும் கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி. ஏதோ சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான், இதுவும் கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி. கிளைகள் காற்றில் அசைந்தன, இதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. மாலை நான் வந்து விடுவேன். நன்றி.